இதோட தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கணும். இப்போ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவு போட்டு மூடி வச்சணும், கொதிக்க விடணும். இதால் மூணு டம்ளர் மூணு டம்ளர் அரிசியை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ கொதிக்குது, அரிசி எடு ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி போட்டணும். மூடி போட்டு ஒரு கொதி வந்தோன்னா தோசைக்கல்ல வச்சு அதில் போட்டுற வேண்டியதுதான். இப்போ ஒரு கொதி வந்துட்டு இப்போ தோசைக்கல்ல வச்சு தம்மில் போட வேண்டியதுதான்.